ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாலை வணக்கத்துடன் உங்கள் சகிமா. வாங்க லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் லைவ் வந்திருக்கிறேன். Monish first like first comment sister. வாங்க மோனிஸ், ஹாய். எப்படி இருக்கீங்க மோனிஸ்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ம் சிவா ஹாய், சிவா ஹாய். வாங்க, வந்தவங்க எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசா யாராவது வந்திருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Siva hi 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 Siva, எத்தனை ஹாய். வாங்க சிவா. சாப்பிட்டாச்சா மோனிஸ்? என்ன பண்றீங்க? ஈவினிங் வணக்கம். வணக்கம், ஈவினிங் வணக்கம் Siva. Like thank you Siva, thank you. Like போட்டதுக்கு ரொம்ப நன்றி. மூணு நாள் நாலு நாளுக்கு அப்புறம் லைவ் வந்திருக்கிறேன். எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனாலதான் நாலு நாள் லைவ் வர முடியல. இன்னைக்கு வந்திருக்கேன், வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டக்கு டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. புதுசா யாராவது வந்திருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்க. மோனிஷ் திருநெல்வேலி தங்கச்சி has blocked other on Instagram, please tell me what happen madam. தெரியலையே மோனிஷ், என்னன்னு தெரியலையே, என்ன ஆச்சுன்னு தெரியல. சரி கேட்குறேன். What a great caste. கேஸ்டா காஸ்ட்னா எனக்கு புரியல சிவா, என்ன போடுங்க? தமிழ்ல போடுங்க சிவா. சிஸ்டர் மோனிஷ் சொல்லுங்க மோனிஷ், நான் கேட்குறேன் கேட்குறேன். Do you remember me? Praveen வாங்க பிரவீன். ஹாய் பிரவீன். கம் தமிழ்ல கமெண்ட் போனீங்கன்னா தான் பதில் தெரியும், படிப்பு மீனிங்ஸ் தெரியாது, அதனால தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஹாய், யாரு பேர் தெரியலையே உங்க பேரு என்ன? இன்னைக்கு பேர் தெரியாதவங்களா இல்லாட்ட கமெண்ட் படிக்க தெரியாதவங்களா பண்றீங்க? கொஞ்சம் படிக்க தெரிஞ்ச மாதிரி போடுங்கப்பா. ஹாய் சாய், சாயா hi Sai. Evening please comment only this Tamil. என்னாச்சு, செட்டிங்ஸ் மாறி போயிருக்கா?
ஐயோ, செட்டிங்ஸ் மாறி போயிருக்கே, தெரியலையே, என்ன பண்றது தெரியலையே. இப்போ ஆ ஓகே ஓகே, நீங்க சரி மாத்துங்க, மாத்திட்டு மாத்தினேன் சிவா. இப்போ ஓகேவா? இப்போ ஓகே தானே? இப்போ தமிழ்ல போடுறீங்களா? வருது இல்ல? Okay okay. என்னடா ஒண்ணுமே புரியாம வருதுன்னு நானும் யோசிக்கிறேன். ஏன் இப்படி எல்லாம் அப்பப்போ அடிக்கடி மாத்துறாங்க? ம், இப்போ ஓகே ஓகேவா? சரி சரி. அப்பப்போ செட்டிங்ஸ் மாத்துறாங்க, நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. சொல்லிட்டு மாத்த மாட்டாங்களா அந்த யூடியூப்காரங்க? ம், சொல்லாம சொல்லாம மாத்திடுறாங்க. லைக் பண்ணிட்டு பாருங்க லைவ்ல இருக்கவங்க. எப்படி மாத்துனீங்க? செட்டிங்ஸ் வந்துச்சு, அதுல வந்துச்சு, அதுல போய் உள்ள ஏதோ ஆஃப் பண்ண வச்சு சொல்லுச்சு, ஆஃப் பண்ணு. பார்த்திபன் ஹாய் அக்கா, துபாயில இருந்து வாங்க பார்த்திபன். வணக்கம் வணக்கம், மாலை வணக்கம் பார்த்திபன். லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசா வந்திருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் லைவ் போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். தொடர்ந்து நம்மளுடைய லைவ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். டக்கு டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ரொம்ப நேரம் லைவ் போட மாட்டேன், ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் தான் லைவ் போடுவேன். ஏன்னா மொபைல்ல சார்ஜர் இல்லை. இன்ன வரைக்கும் வெளியில போயிட்டு வந்தேன், அதனால அப்படியே வந்துட்டேன். டக்கு டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, சைலண்டா வாட்ச் பண்ணாம. அப்பப்ப ஏதாவது தேவையில்லாத செட்டிங்ஸ் எல்லாம் பண்ணி வச்சிடுறாங்க இந்த யூடியூப்காரங்க, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஐயோ, கமெண்டே வராத அளவுக்கு எதையும் செட்டிங்ஸ் மாத்திட்டேனா? ம், கமெண்ட் வரவே மாட்டேங்குதுங்க. வருது வருது வருது. மாலை வணக்கம் சிஸ்டர். நல்லவன் வாங்க நல்லவன், நல்லா இருக்கீங்களா நல்லவன்? மாலை வணக்கம். ஓ, அதான் இந்த காஸ்டியூமா? ஆமா சிவா, இல்லைன்னா நம்ம எப்பவும் அழுக்கு நைட்டில தானே வருவோம். அடுத்தவன் பொண்டாட்டி தான் எனக்கு எல்லாமே. அடுத்தவன் பொண்டாட்டி எல்லாமே இருந்தீங்கன்னா அப்புறம் உங்க பொண்டாட்டி அடுத்தவங்க யூஸ் பண்ணிட்டு போயிட போறாங்க. அதனால ஆஹ் வாஷா உங்களோட பொருளை மட்டும் யூஸ் பண்ணுங்க, அடுத்தவங்க பொருளை எதையும் யூஸ் பண்ணாதீங்க. ஹாய் அக்கா, ஆதித்யா வாங்க. ஆதித்யா ஹாய். ரொம்ப நாள் கழிச்சு, ஒரு மூணு நாலு நாள் கழிச்சு வந்திருக்கேன் லைவ். நான் நல்லா இருக்கேன், நீங்க? நான் எல்லாம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? நல்லா இருக்கேன் நல்லவன். நீங்க எல்லாம் சப்போர்ட் கொடுத்தா எப்பவும் நல்லா இருக்கலாம்.
ரொம்ப நாளா ஆளை காணும் அக்கா. ஆமா ஆதித்யா, கொஞ்சம் உடம்பு முடியாம போயிடுச்சு. ஆல்ரெடி இந்த இந்த தலையில அடிபட்டுக்குன்னு சொன்னல, அது வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு, தலைவலிக்க ஆரம்பிச்சிச்சு. போய் டாக்டரை பார்த்துட்டு அப்புறமா ஒரு மூணு நாலு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு சரியாயிடுச்சு, வந்திருக்கேன். சுரேஷ் போயிடுச்சு, கமான் போயிடுச்சு. Like done sister. Okay Suresh, thank you. எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது அப்படிங்களா? நல்ல விஷயம் தான் பாஷா. நல்ல கெட்ட பழக்கம் இல்லைன்னு சொல்றீங்க, அப்புறம் அடுத்தவங்க பொருளை திருடன் நினைக்கிறீங்க. உங்களுக்கு சாரி அழகா இருக்கு அக்கா. அப்படியே ஆதித்யா, thank you, super. சாப்பிட்டாச்சா? இன்று என்ன ஸ்பெஷல் சிவா? இன்னைக்கு வந்து எங்க வீட்டுல வெஜிடபிள் பிரியாணி, ரைத்தா, அவிச்ச முட்டை. என்ன வம்சமா? என்ன வம்சம்? ரெமோ வள்ளிவில் ஒரி வம்சமா? ஹாய்ங்க, வாங்க. என்னமோ வம்சம் போட்டிருக்கீங்க. நல்லவன் லைக், thank you நல்லவன், thank you. சாப்பிட்டீங்களா அக்கா? மத்தியானம் சாப்பிட்டேன் ஆதித்யா, சாப்பிட்டு தான் வந்தேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா? அடுத்தவன் பொண்டாட்டி என்றால் எனக்கு தனி பாசம். அடுத்தவன் பொண்டாட்டி, அதைத்தான் சொல்றேன். அடுத்தவங்க பொருளை எதுக்கு நீங்க ஆசைப்படுறீங்க? தான் தான் உழைச்சு சம்பாதிக்கிற பொருளே தனக்குன்னு நிலைக்காது, அடுத்தவங்க பொருளெல்லாம் நிலைக்காது. அதனால உங்களுக்கான பொருளை மட்டும் யூஸ் பண்ணுங்க பா பாஷா. டுடே என்ன ஸ்பெஷல் அக்கா? ஒரு ஸ்பெஷல் இல்லை ஆதித்யா. எங்க வீட்டுல சாப்பாடு வந்து வெஜ் பிரியாணி. அப்புறம் இன்னைக்கு சேரீ எல்லாம் கட்டிட்டு வந்ததுனால கொஞ்சம் ரீல்ஸ் எடுக்க வேண்டியிருந்துச்சு, ரீல்ஸ் எடுத்தேன். அப்புறமா கொஞ்சம் வெளியும் போயிட்டு வந்தேன், அப்படியே வந்துட்டேன் லைவ். மாரி என்ன பேரு? ஆர்த்தி, மார்ச்சின் ஆர்த்தி, ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க, வாங்க. இது ஒரு கலை அப்படிங்களா? நீங்க ஊருக்கு எப்ப போறீங்க அக்கா? பிப்ரவரி ஃபோர்டீன்த் கிளம்புறேன். பிப்ரவரி ஃபோர்டீன்த் கிளம்புறேன், பிப்டீன்த் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். சார்ஜர் கம்மியா இருக்கு, டக்கு டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் லைவ் போட்டுட்டு முடிச்சுக்கலாம், ஓகேவா? முடிஞ்சா நைட் எயிட் தேர்ட்டிக்கு லைவ் வரேன், ஓகேவா? லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க, சைலண்டா வாட்ச் பண்ணாதீங்க. இவ்வளவு பேர் இருக்கீங்களா, ஆளுக்கு ஒரு லைக் போட்டீங்கன்னா டக்குன்னு ஏறும்ல லைக். ம் காசா பணமா சொல்லுங்க லைக் போடுறதுக்கு. அன்பு தங்கச்சி, நீங்க ஒரு லட்சுமி கடாட்சியமாக இருக்கிறீர்கள், உங்களை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன் என் அன்பு குட்டிமா தங்கச்சி. வாங்க. யாரு? லட்சுமணன், வாங்க லட்சுமணன் அண்ணன். தங்கச்சின்னு சொல்லிட்டீங்க, வாங்க அண்ணா. லட்சுமணன் அண்ணா வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க மதியம்? உங்களோட பிளாஸ்டிக் பூவா வாடாம அப்படியே இருக்கு. ஆமா பாஷா, பிளாஸ்டிக் பூ தான், வாடாம அப்படியே இருக்கும். டெய்லி பூ நூறு ரூபாய் இரநூறு ரூபாய்க்கு வாங்க முடியாதுல்ல, அதனால ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக பிளாஸ்டிக் பூ.
அந்த பிப்ரவரி ஃபோர்டீன் அந்த அனைவருக்கும் நீங்க ரோஸ் கலர் சாரி கண்டிப்பா வீடியோ போடுங்க அக்கா. ஐயோ ஆதித்யா, ஏன் நம்மளோட லைவ்ல வராங்க எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு ரோஸ் கொடுத்துடலாமா? என்ன பட்ஜெட் தான் இல்லை, இல்லாட்டா எல்லாருக்கும் ஒரு சாக்லேட் ஒரு ரோஸ் கொடுத்துடலாம். இனிய மாலை வணக்கம் சகோதரி, நலமா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? அன்பு வாங்க அன்பு. இனிய மாலை வணக்கம். வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்க. உங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நீங்க நல்லா இருக்கீங்களா? அதில் மனம் வருமா? வராது. எப்படிங்க பிளாஸ்டிக் பூல மனம் வரும்? ஒரிஜினல் பூவிலே இப்போ ஒழுங்கா மனம் வர மாட்டேங்குது பாஷா. ம் அதுலயே நிறைய கலப்படம் பண்ணி கொடுக்குறாங்க. இதுல எப்படி மனம் வரும் பிளாஸ்டிக் பூல? அதனால பிளாஸ்டிக் பூ மனம் இல்லை. மாரிமுத்து ஹாய் போடுறது நல்லா இருக்கு. எக்ஸ்ட்ரா எழுத்து போடுறது எனக்கு பிடிக்கல. அந்த மாதிரி போடாதீங்க ப்ளீஸ். உங்களை விட நான் வயசுல பெரியவளா கூட இருக்கலாம். இறைவன் அருளால் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நன்றி. Thank you அன்பு. மகிழ்ச்சியா இருக்கீங்களா? எப்பவும் வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருங்க. இதே தொடர்ந்து உங்களுக்கு லைஃப்ல கிடைக்கட்டும். ஹாய் my dear daughter, நீங்கள் என்னது நீங்கள் சாயா குடிச்சீங்களா? ஓ சாயா, ஓ மலையாளத்துல போட்டிருக்கீங்களா? அது எனக்கு புரியல. நாகா வாங்க நாகா, ஹாய்ங்க. சாயா இனிமே தான் குடிக்கணும், லைவ் முடிச்சுட்டு குடிப்பேன். பாபு டீ குடுத்துருக்கீங்க, thank you Babu. Akash Babu tea குடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. அதை தூக்கி போடு அம்மா. அப்போ ஏன் தூக்கி போடணும்? அழகா இருக்குல்ல. நீங்க கூட சொன்னீங்களா அழகா இருக்குன்னு சொன்னீங்களா? அப்புறம் என்ன பாபு ஹாய்ங்க பாபு. பிப்ரவரி பிப்டீன் நீங்க ரோஸ் கலர் சாரியில சாமியாட வீடியோ போடுங்க அக்கா. பிப்ரவரி பிப்டீன்த் வந்து காலையில தான் நான் அம்மா வீட்டுக்கு போவேன். நைட்டு தான் எங்க ஊர்ல திருவிழா நடக்குது. நைட்டு போல நான் சாரி கட்டிட்டு போகணுமா, சாமி ஆடணுமா? ம் ஆடிடலாம் ஆடிடலாம். ஹாய்ங்க ஆகாஷ் பாபு. என்ன வந்தோடனே பாய் சொல்றீங்க? ஹாயா பாயா? ஆளுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. நான் அழகு என்று வார்த்தை பயன்படுத்தவில்லை. அப்படிங்களா? சரி சரி, யாரோ சொன்னாங்க பூ அழகா இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அதனால சொன்னேன். திருவேல் ஹாய் குட்டிமா. சிக்ஸ் லைக்கா? என்னது போட்டிருக்கீங்க? சிக்ஸ் போட்டிருக்கீங்க. கதிர் குட்டி திருவேல் வாங்க திருவேல் ஹாய். சாப்பிட்டாச்சா திருவேல்? டீ குடிச்சாச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது, எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்க. குட்டிமா how are you? I am ஃபைன்ங்க திருவேல், நீங்க எப்படி இருக்கீங்க? ஃபைன். ஓகே ஓகே திருவேல், சூப்பரா இருக்கீங்களா? ஓகே.
டக் டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. சார்ஜர் இல்லை, மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆயிடும். அதனால சீக்கிரமா முடிக்க போறேன் லைவ். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் தான் லைவ் போடுவேன். ஓகேவா? நான் ரெண்டு மூணு நாளா லைவ் வர முடியல, உடம்பு சரியில்லை. அதனால அதனால நீ நைட்டு எயிட் தேர்ட்டிக்கு மொபைல் சார்ஜ் போட்டுட்டு லைவ் வரேன். அதனால இப்போதைக்கு டக்கு டக்குன்னு கமெண்ட் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா சாமி ஆடுங்க அக்கா. உங்க சாமி ஆடத்துல நான் பார்க்கணும் அக்கா. உங்களை ஏன் இந்த கொலவெறி? ம் ஆதித்யா, உங்களுக்கு ஏன் இந்த கொலவெறி? ம் நான் ஊர்ல எல்லாம் போய் சாமி ஆடுன்னு சிரிப்பாங்க என்ன. ஹலோ அக்கா வாங்க. ராஜேந்திரர் ராஜேந்திரன் ஹாய்ங்க. சாமி ஆடினா சிரிக்க மாட்டாங்க. சாமி வந்து ஆடினா சிரிக்க மாட்டாங்க. சும்மா வம்புக்கு ஆடினா திட்டுவாங்க எல்லாரும். டெய்லி லைவ் போடுவீங்களா அக்கா? ஆதித்யா டெய்லி நீ லைவ் வரும். த்ரீ ஓ கிளாக் ஒரு லைவ், நைட் எயிட் தேர்ட்டிக்கு ஒரு லைவ் வரும். இப்போதைக்கு இந்த ரெண்டு மூணு நாளா உடம்பு சரியில்லை அப்படிங்கறனால தான் லைவ் போடல. அடுத்து ஊருக்கு போறதுக்கு ரெண்டு மூணு நாள் இப்ப ஷாப்பிங் போக வேண்டியிருக்கு. அதனால அப்பவும் போட மாட்டேன். இல்லைன்னா தொடர்ந்து லைவ் போடுவேன். ஓகேவா? அக்கா நீங்க எந்த ஊர்? ராஜேந்திரன் எனக்கு வந்து திருநெல்வேலி. ராஜேந்திரன் இருக்கிறது சென்னையில இருக்கிற ஊர் வந்து நேட்டிவ் திருநெல்வேலி. நீங்க இனிமேல் மூணு இருபதுக்கு லைவ் லைவ் போடுங்க அக்கா. அப்படியா? மூணு இருபதுக்கு போடவா? ஓகே ஓகே. உங்களுக்கு மூணு இருபதுக்கு என்னன்னா, எதுக்காக மூணு இருபதுக்கு போடுறேன்னா, இந்த மூணு மணிக்கு போடுறேன்னா மூணு முப்பதுக்கு எங்க ஹஸ்பண்ட் வந்துருவாரு. அதனால அவர் வந்து விட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் லைவ் பேசிட்டு முடிச்சுக்கலாம். அதுக்காக தான் மூணு இருபதுக்கு போட்டேன்னா மணி ஆறு மணி அஞ்சு மணி ஆயிடும் முடிக்கிறதுக்கு. அதுக்குனால தான். சரி, இனிமே உங்களுக்காக மூணு இருபதுக்கு வந்து பாக்குறேன். ஷாகுல் சென்னையில எங்க? சென்னையில சிஎம் தொகுதி கண்டுபிடிங்க. ஷேக் ஃபார்த் ஷேக் ஃபார்த் பேர் பேர் தெரியலையே. ஷேக் ஹாய்ங்க. Lipstick super, thank you Sheikh. உங்களுக்காக தான் ஷேக் லிப்ஸ்டிக் போட்டு வந்திருக்கேன். இனிமே மூணு இருபதுக்கு வந்து பாக்குறேன் லைவ். ஓகேவா? நீங்க தான் சொன்னீங்க அக்கா, நான் சாமி ஆடுவேன்னு சொன்னீங்க அக்கா. நீங்க கேட்டதுனால நான் சொன்னேன் ஆதித்யா. அதனால சும்மா கோயில போய் சாமி எல்லாம் ஆட முடியாது. சாமி ஆடுறவங்கள வேணா உங்களுக்கு வீடியோஸ் எடுத்து போடுறேன். ஓகேவா? நீங்க முதல்ல இருந்து சாமி ஆடுறத பத்தியே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அதனால உங்களை டிசப்பாயின்மெண்ட் பண்ண வேண்டாமேன்னு சொல்லிட்டு சரின்னு சொன்னேன். பார்க்கலாம் ஊர்ல போயிட்டு. ஆனா சாமி ஆடுறது போட முடியாது, நான் ஆட முடியாது. அடுத்தவங்க ஆடுறத உங்களுக்கு வீடியோவா போடுறேன். ஓகேவா?
லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசா யாராவது வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. மறந்துட போறீங்க, அப்படியே லைக் பண்ணாம கமெண்ட் போட்டுட்டு அப்படியே ஓடிட போறீங்க. அதனால லைக் பண்ணிட்டு பாருங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் லைவ் போடுவேன். டக்கு டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. உம் கமெண்ட் என்னாச்சு? அப்படியே ஹேங் ஆகி நிக்குதா? என்னாச்சு? ஆளை காணும், ஒரு கமெண்ட் கூட காணும். ம் இப்படி பண்ணீங்கன்னா எப்படி பண்றது? யூடியூப்ல வேற இந்த மாதிரி பண்றாங்க, செட்டிங்ஸ் மாத்தி வச்சுக்கிட்டு. அப்பப்ப சிக்னல் வேற கிடைக்க மாட்டேங்குது. மன்னவா ஒரு கோயில் போல். Singam boys live owner happy good evening. வாங்க சிங்கம் பாய்ஸ், ஹாப்பி குட் ஈவினிங் உங்களுக்கும். எப்படி இருக்கீங்க சிங்கம் பாய்ஸ்? டீ குடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஆல்ரெடி நான் டயர்டா தான் இருக்கேன். யாராவது டீ கொடுத்தா நல்லா இருக்கும். இப்ராஹிம் ஹாய்ங்க. இப்ராஹிம் லைவ் எப்போ போடுறீங்கன்னே தெரிய மாட்டேங்குது அக்கா. நான் எப்போ மூணு மணிக்கு தான் போடுவேன் ஆதித்யா. அதனால இன்னைக்கு மூணு நாலு நாளா நான் லைவ் போடல, அதனாலதான் உங்களுக்கு தெரியல. இப்போ வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்பதான் வந்தேன். நான் மூணு இருபதுக்கு கண்டிப்பா போடுறேன், கண்டிப்பா நீங்க சொன்னனால. லைவ் ஓனர் நலமா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சிங்கம் பாய்ஸ். கொஞ்சம் உடம்பு முடியல இந்த மூணு நாளா என்னால, அதனாலதான் லைவ் போட முடியல. இப்ராஹிம் ஹோ சொல்லியிருக்கீங்க. உனக்கு லைவ் ஓனர் டீ சாப்பிட்டீங்களா? இனிமே தான் சாப்பிடணும் சிங்கம் பாய்ஸ். ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தேன், அப்படியே வந்துட்டேன். பணம் இல்லாதவன் நான். வாங்க வாங்க. ஆஹ் அக்கா hi hi Suki company owner அக்கா. சுகி கம்பெனியா? ஓனர்னு ஆசைதான் இருக்கு, ஆசை அதிகாரி வேலைக்கு இருக்கு. ஆனா கரகம் என்ன பண்றது, ஊர் மாடு மேய்க்க இருக்குது. அதனால நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ அதை பண்ணுவோம். லைவ் ஓனர் உங்கள் பார்த்தா உடம்பு முடியாத மாதிரி தெரியலையே. ஆனா பாருங்களா சிங்கம் பாய்ஸ், நான் வந்து நாலு நாளா உடம்பு முடியல. இன்னைக்கு தான் சரி லைவ் வரலாமேன்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது என்னதான் ரீல்ஸ் பண்ணணுங்கிறதுக்காக மேக்கப் போட்டு அப்படியே வந்துட்டேன். அதனால உங்களுக்கு அப்படி தெரியாது. வல்லவன் ஹாய்ங்க வல்லவன். நீங்க ஆடுற வீடியோ போடணுமா அக்கா? நான் ஆடுற வீடியோ போடணுமா? நான் ரீல்ஸ்லயே ஆட மாட்டேன்றேன், அப்புறம் எப்படி நான் சாமி ஆட வீடியோ போடுது ஆதித்யா? கிரகம் இங்க வந்து வீடியோ போடுறீங்க போல.
ஊர் மாடு மேய்க்கன்னு சொன்னேன்ல, அதனால ஊர் மாடை தூக்கிட்டு என் லைவ்ல வீடியோ போட வந்துட்டேன்னு சொல்லி போட்டுற வேண்டியது. அப்படிதானே பணம் இல்லாத என்னத்த சொல்றது. ம் ஐயோ ஐயோ. லைவ்லாம் சும்மா சொன்னேன், நீங்க என்ன நினைச்ச நினைச்சிடாதீங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் நினைக்க மாட்டேன் நான். இதுல என்ன இருக்குது? ம் கலாய்ச்சி பேசுறதுல ஹாப்பி தான், ஒன்னும் பிரச்சனை இல்லை. நல்லா கலாய்க்கிறதுல நான் என்ஜாய் பண்ணுவேன்ல, கலாய்க்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்கும். என்ன யாராவது கலாய்ச்சா நான் அவங்கள பதிலுக்கு கலாய்ப்பேன். ஓகேவா? டக்கு டக்குன்னு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. எங்க போனீங்க? சார்ஜர் வேலை இல்லை, அதனாலதான். இல்லாட்டா நான் ஒரு ஆறு மணி வரைக்கும் லைவ் போடுவேன். சார்ஜர் இல்ல, டக்குன்னு சுவிட்ச் ஆஃப் ஆயிடும். அதனால இருக்கிற வரைக்கும் போட்டுட்டு முடிச்சுக்கலாமேன்னு பார்த்தேன். டக்கு டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க மஞ்சள் புடவையில பால் குடம் எடுக்கிற வீடியோ போடுங்க அக்கா. ஆதித்யா, நான் பால் குடம்லாம் எடுக்க மாட்டேன். விரதெல்லாம் இருந்து என்ன சொல்றது, அந்த அளவுக்குலாம் பால் குடம் எடுக்கிறதுக்குலாம் விரதம் எட்டு நாள் பத்து நாள் விரதம் இருக்கணும். அந்த மாதிரிலாம் நான் இருந்து போ பழக்கம் கிடையாது. கோயிலுக்கு விரதம் இருப்போம், எட்டு நாளைக்கு விரதம் இருப்போம், நான்வெஜ் எதுவும் செய்யாம இருப்போம். ஆனா பால் குடம்லாம் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப கடுமையான விரதம் இருக்கணும். ஆஹ் பிரவீன்குமார் ஹாய், ஹலோ மேம் சொல்லியிருக்கீங்க. வாங்க Praveenkumar, hi. Lipstick super, thank you Sheikh. Hello அக்கா, யாரு? முகமது வாங்க. முகமது ஹாய், வாங்க முகமது. லைவ் ஓனர் புது பொண்ணு மாதிரி பொ புறப்பட்டு வந்துரு வந்திருக்க. அழகு போட்டிக்கு எங்க போறீங்களா? சிங்கம் பாய்ஸ் இந்த இதுல ஒரு காமெடியில சொன்னாங்களா, நாங்க மிஸ் இந்தியா தென்காசி, என்னதோ மிஸ் தென்காசி மிஸ் பண்ணி போயினா ஏதோ போறோம்பாங்களா, அது மாதிரி போறோம் சிங்கம் பாய்ஸ். நானு எப்படி இருக்கீங்க my sweet sweet அக்கா? நல்லா இருக்கேன் முகமது, நீங்க எப்படி இருக்கீங்க? ஸ்வீட் ஸ்வீட் அக்கான்னு சொல்லிட்டீங்க, இதுக்கு மேல என்ன வேணும்? ம் சகியே சகியே நலமா நீயே? அக்ஷயா நல்லா இருக்கேன் அக்ஷயா, நீங்க நல்லா இருக்கீங்களா அக்ஷயா? ஒரே பாட்டாவே பாடிட்டீங்களா? உம் உங்கள் நேம் சாகுல். என்னோட நேம் வந்து சகி. நீங்க அழகா இருக்கீங்க அக்கா. அப்படியா? Thank you Aditya. Lipstick நல்லா இல்லை அக்ஷயா. ஒருத்தங்க நல்லா இருக்குன்றீங்க, ஒருத்தங்க நல்லா இல்லைன்றீங்க, எதை சொல்றது? நலம் சகி, நலமா அக்ஷயா அக்கா சொல்லியிருக்கீங்க அக்ஷயா. மிஸ்டர் காசி அழகு போட்டிக்கு, மிஸ்டர் காசி அழகு போட்டிக்கு போறோம், நீங்க தென்காசி சகி போற மாதிரி எல்லாம் அப்படித்தான் அம்மா சிங்கம் பாய்ஸ் என்னத்த சொல்றது?
நாங்க தென்காசியை விட்டு மிஸ் ஆகி போறோம். நாங்க சென்னை விட்டு மிஸ் ஆகி போறோம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அழகா அழகா இருக்கீங்க அக்கா. அப்படியா முகமது? கொஞ்சம் சாரி கட்டி கொஞ்சம் பூ வச்சு கொஞ்சம் லிப்ஸ்டிக் கண்மையெல்லாம் போட்டா அழகா தான் இருக்கும், நல்லா இருக்கும். ஹேர் ஃப்ரண்ட்ல போடுங்க. ஹேர் ஃப்ரண்ட்ல போடணுமா? அதே உலஞ்சு போய் கிடக்குது, எப்போ ஒலைய போகுதுன்னு தெரியல. ம் இதுக்கு மேல ஃப்ரண்ட்ல போடணுமா? போட்டாச்சு போட்டாச்சு. லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசா யாராவது வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹார்ட் கொடுத்துருக்கீங்க, thank you. Ramya என்ன பேரு? ராமா டிராமா எடிட். ஹாய் அண்ணி. அண்ணி எப்படி இருக்கீங்க அண்ணி? தங்க லிங்கேஷ் வாங்க லிங்கேஷ். நல்லா இருக்கேன் நான். நீங்க நல்லா இருக்கீங்களா? உங்க ஒய்ஃப் நல்லா இருக்காங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் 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 முகமது. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? எங்க வீட்டுல இன்னைக்கு வெஜ் பிரியாணி, அவிச்ச முட்டை, அப்புறம் வந்து ரைத்தா. லைக் டன் அக்கா, thank you Mohammed. Hi sister Priya, வாங்க பிரியா, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆயிடுச்சு. என்ன உங்க பிரதர் கூட்டிட்டு வந்துட்டீங்களா போய்? Like thirteen, thank you Priya. பக்கத்து வீட்டுக்காரங்களோட போனாங்களே, கூட்டிட்டு வந்துட்டீங்களா பிரியா? நலமா சிஸ்டர்? நல்லா இருக்கேன் பிரியா, செமையா இருக்கேன், சூப்பரா இருக்கும். எப்படி பக்கத்து வீட்டுக்காரங்களோட போனவங்க கூட்டிட்டு வரலையா இன்னும்? அதனாலதான் நம்மளுடைய லைஃபே வரலையா? அண்ணாச்சி வரலையா? வரவே இல்லை. அன்னைக்கு போனவர் அதுக்கப்புறம் அப்பப்போ வந்து தலையை காட்டிட்டு ஓடிட்டாரு. ரெண்டு மூணு வாட்டி, அதுக்கப்புறம் வரவே இல்லை. நானும் ரெண்டு மூணு நாளா லைஃப் போடவே இல்லை, ஆளை காணும். அழகா இருக்கீங்க சிஸ்டர். கோவிலுக்கு போறீங்களா? இல்ல இல்ல பிரியா, வீட்டுல ரீல்ஸ் பண்ணேன். ரீல்ஸ் பண்ணிட்டு அப்படியே லைவ் வந்துட்டேன். கோவிலுக்கெல்லாம் போகல இன்னைக்கு. அக்கா உங்க ஊரு திருவிழா வரும்போது உங்க ஊர் மக்கள் சாமி ஆடுற வீடியோ போடுங்க. கண்டிப்பா ஆதித்யா, சாமி ஆடுற வீடியோ கண்டிப்பா போடுறேன். சாமி ஆடுவாங்க. அவர் ஒரு புள்ள பிறக்கிற வரைக்கும் திரும்பி வர மாட்டார் சிஸ்டர். அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டாருன்னு வேற சொன்னாரே. ஆஹ் நீங்க இப்படி சொல்றீங்க, அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டேன் நான் அப்படின்ட்டாரு. சிம்பு ஹாய் சிஸ்டர், வாங்க சிம்பு ஹாய். சாரி அக்கா. ஆதித்யா சாரியா? எதுக்கு சாரி? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. லிங்கேஷ் அண்ணினா அம்மா போகலையா? அம்மா புள்ளையா? என்னது புரியலையே. லிங்கேஷ் பிரியா அவர் தான் அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் என்னவா நீங்க வேற. அதனால சீக்கிரம் வந்துருவாரு, கவலைப்படாதீங்க. குழந்தை பிறக்கிற வரைக்கும் இருக்க மாட்டாரு.
ஐயோ ஐயோ. இன்னைக்கு என்ன உங்களுக்கு பிறந்த நாளா சிஸ்டர்? இல்ல சிம்பு, சாரி கட்டிட்டு வந்திருக்கேன், பூ வச்சுட்டு வந்திருக்கேன். அதுதான் இன்னைக்கு ஸ்பெஷல், வேற ஒன்னும் ஸ்பெஷல் இல்ல. ம். பிறந்த நாள் இன்னும் ஒரு எவ்வளவு மாசம் இருக்கு? ஆஹ் டூ மந்த் இருக்கு. ஏப்ரல் வரட்டும், பர்த்டே கொண்டாடிடலாம் சிம்பு. அது எப்படி பர்த்டே வந்தா சொல்லாம எப்படி இருப்பேன் உங்ககிட்ட? முத நாளே லைவ்ல சொல்லிட மாட்டேனா எனக்கு நாளைக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு. ஏப்ரல் வரட்டும், பர்த்டே கொண்டாடிடலாம். கமெண்ட் பண்ணுங்க, சைலண்டா வாட்ச் பண்ணாம. சார்ஜர் வேற இல்ல மொபைல்ல, டக்கு டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, சீக்கிரமா முடிச்சுக்கலாம். நல்லா டீசெண்டா இருக்கீங்க அப்படிங்க. ரெமோ வல்வில் வம்சம், ஓரி வம்சம். ரெமோ கூப்பிடலாமா உங்களை? Thank you, டீசெண்டா இருக்கீங்கன்னு சொன்னதுக்கு. ஹாய் சொல்லுங்க சுகன்யா. சுகன்யாவா நீங்க? ஏஎம்வின்னு ஏதோ வருதே. Hi Sukanya. Hi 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 Sukanya. பேயா? ம் சுகன்யா பேய் என்று. ஐயோ, பேயெல்லாம் சொல்ல முடியாது. ஹாய் சுகன்யா, வாங்க வாங்க. அழகு வாங்க ரெமோ, thank you. நீங்க ஊருக்கு போயிட்டு உங்க அம்மா வீட்டுல சாரில லைவ் போடுங்க அக்கா. அங்க போ லைவ் போடுறது பிரச்சனை இல்லை, டைம் எல்லாம் கிடைக்கும். என்ன ஒண்ணு, சிக்னல் கிடைக்காது, அதுதான் பிரச்சனை. ரெமோ தான், ரெமோ தானா? Super super name. உங்க பேரு? என்னோட பேரு சகி ரெமோ. உங்க பேரு? எங்க பேர் தான் சகி. உங்க ஊரு திருவிழால லைவ் வீடியோ போடுங்க அக்கா. ஊர் திருவிழால லைவ் போடலாமா? நைட் நேரம் போவோம், சொந்தக்காரங்கெல்லாம் பக்கத்து ஊருக்காரங்க எல்லாரும் வந்து உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. லைவ் போட்டா என்ன நினைப்பாங்கன்னு தெரியலையே, பார்க்கலாம். எனக்கு டைம் கிடைச்சா கண்டிப்பா லைவ் போடுறேன். Subscribe done Sagi, thank you Remo, thank you thank you. தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க நம்முடைய லைவ்ல இருக்கவங்க எல்லாரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்பதான் நான் லைவ் போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். தொடர்ந்து நம்மளுடைய லைவ்ல ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேவா? சுகன்யா ஒரு பேய் அப்படிலாம் சொல்லக்கூடாது கிங்ஸ், தப்பு. சுகன்யா வாங்க. சுகன்யா ஹாய் அக்கா. யாரு? காளி? யாரு Kali? Kalaiyarasan, sorry sorry Kalaiyarasan, sorry. வாங்க கலையரசன், எனக்கு கண்ணோட தெரிய மாட்டேங்குது, ரொம்ப நேரம் ஆயிடுச்சா, டயர்டா இருக்கு. மாலை வணக்கம் இளங்கோவன், வாங்க மாலை வணக்கம். Okay bye Sagi. Okay Remo, bye bye. வேலை இருந்துச்சுன்னா போய் பாருங்க, ஃப்ரீயா இருக்கும் கையில. நம்மளுடைய லைவ்லயும் ஷார்ட்ஸ் வீடியோ போய் பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரமேஷ் ஹாய்ங்க. ரமேஷ் ஹாய்.
தண்ணி கூட குடிக்கல, தண்ணியாவது எடுத்துட்டு வந்துடுறேன். அப்படியே லைன்ல இருக்கீங்களா? தாகமா இருக்குது ரமேஷ். அம்மா அம்மா. சுகன்யா வெங்கட், சுகன்யா வெங்கட் ஹாய்ங்க வெங்கட். விக்கி ஹாய் விக்கி.